My dear friends, இந்த ப்ரோக்ராம்லேயும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் பதினேழு இருபதுல இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன். இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். இந்த ஜாதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரே தேசமாக இருப்பாங்க, அதில் நிறைய ஜனங்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்ட்டு சொல்லும்போது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அந்த தேசத்திற்கு ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ், இம்பேக்ட் இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பயனுள்ள ஒரு தேசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவருடைய குணங்களை வெளிப்படுத்தும் ஜனமாக, அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும் ஜனமாக, மற்றவர்களுக்கு நீதி செய்யும் ஜனமாக இருக்கிறது ஒரு குணாதிசயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய செல்வாக்கு உள்ள ஒரு ஜனம் இந்த பெரிய ஜாதிக்கு ஒரு குணாதிசயமாக இருக்குது. மற்ற தேசங்களுக்கு மேலே ஒரு அதிகாரம் இருக்கிறதுக்கு இந்த செல்வாக்கு எல்லாம் பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய ஜாதிக்கு நிறைய ஜனங்கள் இருப்பார்கள். வானத்தின் நட்சத்திரங்களைப் போல, இந்த பூமியின் மணலை போல எண்ண முடியாத அளவுக்கு அவர்கள் பெருகி இருப்பார்கள். ஸோ இந்தந்த குணாதிசயங்கள் எல்லாம் இந்த பெரிய ஜாதிக்கு இருக்கிறது. இந்த ஆசிர்வாதத்தை தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கும்போது ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் கூட இல்லை. ஆனால் ஏன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் வாழ்ந்திருந்ததுனால ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவரை ஆசிர்வதித்தார். அதற்கு பின்பு இந்த குணாதிசயங்கள் எல்லாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம வேதத்தை வாசிக்கும்போது, ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த பெரிய ஜாதிக்குரிய எல்லா குணாதிசயங்களையும் நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்தோம். இதே ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு விரும்புகிறார். இன்றைக்கு அதை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். மற்றவர்களுக்கு பயனுள்ள ஜனமாக ஆண்டவர் நம்மளை வைத்திருப்பார். இன்ஃப்ளூயன்ஸ் அண்ட் இம்பேக்ட் நம்ம மூலமாக பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதிக்க போகிறார். மற்றவர்களை ஆசிர்வதிக்கும் அளவுக்கு ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். நிறைய ஆண்டவருடைய நீதியை வெளிப்பட நம்மளை உதவி செய்வார். அவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் நம் வாழ்க்கை மூலமாக ஆண்டவர் வெளிப்பட உதவி செய்வார். அது மட்டும் இல்லாமல் செழிப்பும் செல்வாக்கும் அடைய ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சந்ததிகளை ஆசிர்வதிப்பார். இந்த ஆசிர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் சந்ததிகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். எப்படி ஆபிரகாம் ஆண்டவரை கீழ்ப்படிந்ததின் நிமித்தம் அவருடைய சந்ததி சந்ததியாக ஆசிர்வதித்தாரோ, அதே போல உங்களுடைய சந்ததிகளையும் ஆசிர்வதிப்பார். இந்த ஆசிர்வாதத்தை தொடர செய்வார். ஸோ இப்பொழுதும் இந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? உங்களை ஒரு பெரிய ஜாதியாக ஆண்டவர் வைப்பார். ஏ சுவாமி, இந்த ஆசிர்வாதத்தை கொடுத்ததுக்காக நன்றி சுவாமி. இந்த ஆசிர்வாதத்தை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் வைக்கிறதுக்காக நன்றி அப்பா. அவர்களை ஒரு பெரிய ஜாதியாக ஆக்கும் சுவாமி. அவர்களுடைய சந்ததியை ஆசிர்வதியும் சுவாமி. அவர்களுக்கு எல்லா செல்வாக்கையும் நீர் தாரும் சுவாமி. அவர்களை செழிக்க செய்யும் சுவாமி. உம்முடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்த கிருபை தாரும் அப்பா. மற்றவர்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கு கிருபை தாரும் அப்பா. அவர்களை மட்டும் ஆசீர்வதிக்காமல் அவர்களுடைய சந்ததியையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகள் மூலமாக ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்த போகிறதுக்காக நன்றி சுவாமி. இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் அப்பா. அவர்களை ஒரு பெரிய ஜாதியாக மாற்றுகிறதுக்காக நன்றி அப்பா. அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலிது கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யகண்டி.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார்.
எல்லா நோய்களும் இப்பொழுது மறைய செய்வதற்காக நன்றி இயேசுப்பா.
வீல் சேரில் வந்த இந்த சகோதரன் ஜெப நேரத்தில் ஆண்டவரால் தொடப்பட்டு இப்போ வீல் சேர் இல்லாமல் நடக்கிறார். நல்ல ஃப்ரீயா நடக்கிறார் பாருங்க இயேசுவின் நாமத்தில்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.